BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி தாங்க பார்க்க போறோம். செவ்வாய் பகவான் ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா 45 நாள் சிம்மத்துல இருந்து கன்னியில பெயர்ச்சியாகி 45 நாள் கன்னியிலே தான் இருக்க போறாரு. இந்த கன்னியில இருக்கக்கூடிய செவ்வாய் ஆல்ரெடி வந்து பாருங்க, சுக்கிர பகவான் வந்து குருவோட பெயர்ச்சியாகி இருக்காரு மிதுனத்துல ஆடி 10 அன்னைக்கு, அதாவது ஜூலை 26. அப்ப இந்த கன்னியில இருக்க செவ்வாய் அதே மாதிரி மிதுனத்துல இருக்க சுக்கிரனும் குருவும் ஒரு விதமான கேந்திர யோகத்தை உருவாக்க போறாங்க. இந்த கேந்திர யோகம் அப்படின்றது 45 நாள் தொடர போது நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றத கொடுக்கதாங்க போகுது. ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்னன்னா, இன் ஜெனரல் கன்னியில செவ்வாய் வரும்போது நீர்நிலைகள்ல தண்ணி கொஞ்சம் குறைவு ஏற்படும் அப்படின்றது, வறட்சி கொஞ்சம் ஏற்படும் அப்படின்றது, அதுக்காக சுத்தமா காஞ்சி போயிடும் அப்படின்றது கிடையாது. நீர்நிலைகள்ல வரக்கூடிய தண்ணி வரப்பு அப்படின்றது குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நம்ம நேரத்தை வீண் பண்ணாம உங்க ராசிக்கு இந்த கன்னி செவ்வாய் என்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போற பார்த்துடலாம் வாங்க. ரிஷப ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க, செவ்வாய் பகவான் லார்ட் ஆஃப் 7 and 12, அதாவது கலத்திர ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அதிபன் யாரு அப்படின்னா செவ்வாய் பகவான் தான். அவன் இப்ப அஞ்சாம் பாவத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்கான். அஞ்சாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க, பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாவத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம பூர்வீக சொத்து பத்து ரீதியா நம்ம ஏதாவது கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அந்த கடனை நிவர்த்தி பண்ணலாம். அதே மாதிரி பூர்வீக சொத்து பத்து எனக்கு பிரச்சனையா இருக்கு, அந்த பிரச்சனைக்காக நான் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கேன், பல வருஷமா அந்த கேஸ்னால நான் வந்து ஓடியாடிட்டு இருக்கேன், அதனால பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கேன். அதுல வந்து பாருங்க, ஏதோ நம்மளுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு அப்படின்றது வரதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்ப நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், அம்மா எனக்கு பல கோடி ரூபாய் சொத்துமா, நான் வந்து 15 வருஷமா கோர்ட்ல வந்து கேஸ் போட்டு ஓடியாடிட்டு இருக்கேன், அது எனக்கு சாதகமா சாலிடா வந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து பாருங்க 50% கோச்சார பலன், 50% உங்களோட சுய ஜாதகம். சுய ஜாதகத்துல என்ன தசையில இருக்கீங்க அது பாத்துக்கோங்க. சுய ஜாதகத்துல பூர்வீக சொத்து வர்றதுக்கான வழி இருக்கா அதையும் பாத்துக்கோங்க. பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல சுய ஜாதகத்துல வந்து பாருங்க, ராகு இருக்கா, சனி இருக்கா, கேது இருக்கா அப்படின்னா அதுல கொஞ்சம் வில்லங்கம் இருக்குங்க. ஆனா குரு பார்வை இருக்கு அப்படின்னா ஓவர் கம் ஆகும். குருனோட 5ஆம் பார்வையோ 7ஆம் பார்வையோ 9ஆம் பார்வையோ இருக்குன்னா ஓவர் கம் ஆகும், பெட்டர்மெண்ட் அப்படின்றது இருக்கும். அதாவது ஒரு நல்ல அனுகூலமான பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். இருந்தாலும் நீங்க அந்த சுய ஜாதகத்தையும் இப்ப நாங்க சொல்லும் போது உங்க சுய ஜாதகத்தையும் எடுத்து வச்சு பாத்துக்கோங்க. லக்னம் லான்னு போட்டிருக்கோம் பாத்தீங்களா, அது 1ஆம் பாவம். லக்னம் தொட்டு 5ஆம் பாவத்துல என்ன கிரகம் இருக்குன்னு பாத்துக்கோங்க. அதே மாதிரி குரு எந்த இடத்துல இருக்காரு அவர்ல இருந்து கனெக்ட் பண்ணும். குரு வந்து இங்க இருக்காரு அப்படின்னா 1 அப்படின்னு கணக்கு பண்ணி அவரோட பார்வை அந்த லக்னம் தொட்டு 5ஆம் பாவத்துல இருக்கா அதையும் பாத்துக்கோங்க. சரிங்களா? அங்க சுபகிரகம் இருக்காங்க. இப்ப வந்து பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல சந்திரன் இருக்காரு, வளர்பிறை சந்திரன் இருக்காரு. இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா குருவே உட்கார்ந்துட்டு இருக்காரு.
புதன் உட்கார்ந்துட்டு இருக்காரு, இந்த மாதிரி எல்லாம் இருக்கு அப்படின்னும் போது நம்ம பெருசா கணக்கிட வேண்டாம். சனியோ ராகுவோ கேதுவோ இருக்காங்க அப்படின்னா குருனோட பார்வை அங்க இருக்கா, நீங்க கணக்கு எடுத்துக்கோங்க. சரிங்களா? இது யாருக்கு அப்படின்னா பர்டிகுலரா கோர்ட்டு கேஸ், பூர்வீக சொத்து பத்து எனக்கு பெரிய பிரச்சனையில இருக்கு அப்படின்றவங்க சுய ஜாதகத்தையும் கம்பேர் பண்ணுங்க. இன் ஜென்ரல் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரிஷபராசி இருக்கு. பொதுவாவே வந்து பாருங்க, ரிஷபம் இந்த 2.5 வருஷம் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. அதாவது எல்லா பயிற்சிகளும் இப்ப 2025 3 பயிற்சி நடந்துச்சு பாத்தீங்களா? அதாவது சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, மூணுமே சூப்பர் டூப்பரா இருக்கிறது ரிஷபத்துக்கு ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா துலாம்க்கு. இப்ப நிறைய பேர் இந்த வார்த்தை சொல்லும் போது எங்கெங்க நீங்க சொல்றீங்க ஒண்ணுமே நல்லது நடக்கலைங்க அப்படின்னு கேக்குறீங்க. நியாயம் தான், நானும் ரிஷபம் தான். அப்ப எனக்கும் இன்னும் நல்லது நடக்கல. காரணம் என்ன? என்னோட சுய ஜாதகத்துல சனி தசை நடக்குது. புரியுதுங்களா? சனி தசை நடக்குது. சனி என்ன பாவத்துல இருக்கா அது ஒரு பிரதானமா நம்ம பார்க்கணும். அப்போ உங்க சுய ஜாதகத்துல என்ன தசை நடக்குது, அந்த தசநாதன் உங்க ஜாதகத்துல எந்த பாவத்துல உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின்னு பாருங்க. ஆனா அதுவும் சேர்த்து நம்ம பார்க்கும்போது 100% கோச்சார பலன் அப்படின்றது 50% 50% சாலிடா நல்லது நடத்தும். புரியுதுங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப என்ன, ரொம்ப சிம்பிள். இந்த 5ஆம் பாவத்துல உட்கார்ந்துட்டு இருக்க செவ்வாய் பூர்வீக சொத்து பத்து இருக்குன்னா அது நம்மளுக்கு வர்றதுக்கான வேலையை செய்வோம். பெரிய லெவல்ல கோர்ட்டு கேஸ் அப்படின்னா சுய ஜாதகத்தையும் கம்பேர் பண்ணிக்கோங்க. சின்ன லெவல் தாங்க. எனக்கு வந்து வருங்க ஒரு 10 லட்சம் ரூபாய் சொத்து தான் இருக்கு, அதை நான் எங்க வீட்டுல பெரியவங்க கிட்ட கேட்டுட்டே இருக்க, தரமாட்டேன்றாங்க, தரத்துக்கு வாய்ப்பு உண்டு இந்த 45 நாள்ல. எனக்கு வந்து சொத்து பிரிக்கும் போது எங்க அண்ணனுக்கு மிச்சமா கொடுத்துட்டாங்க, நான் தரம்பா அப்படின்னு சொன்னாங்க. ஒரு 2 வருஷம் கழிச்சு உனக்கு வந்து கைக்கு நான் வந்து காசு எனக்கு கையில காசு சேர்ந்த உடனே அது காம்பன்சேஷன் தரேன்னு சொன்னாங்க. இப்ப வரைக்கும் தரல. அந்த மாதிரி இருந்தா வந்துரும். இன் ஜென்ரல் வந்து பாருங்க, பூர்வீக சொத்து பத்து பிரச்சனைகள் இருந்தா நிவர்த்தி ஆகும் அப்படின்றது கன்னி செவ்வாயினோட அர்த்தம். அதே மாதிரி குழந்தைங்க ரீதியா பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா ஓவர் கம் ஆகும் அப்படின்றதும் அர்த்தம். குழந்தைக்காக வைத்தியம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மளோட மருத்துவம் பலிதமாகும் அப்படின்றதும் அர்த்தம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்க, இப்ப நீங்க சொன்னது எனக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்கு ஒரு சிலர் சொல்றீங்க. ஒரு சிலர் இல்லைங்க நீங்க சொன்ன மாதிரி எனக்கு காம்பன்சேஷன் வரணுங்க வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்றீங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றீங்க, எங்களுக்கு பூர்வீக சொத்து பத்து இருக்குங்க, பக்கத்துல இருக்கவும் புடிச்சு வச்சுட்டு இருக்கேன், எங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றா. இப்படி என்ன பிரச்சனை இல்லைங்க, நான் வைத்தியம் பண்ணிட்டு இருக்கேன் குழந்தைக்கு, குழந்தை கூடல, இப்படி என்ன பிரச்சனைனாலும் அதுக்கு வந்து பாருங்க தீர்வு அப்படின்னு இருக்குங்க. என்ன அப்படின்னா இந்த 45 நாள் செவ்வாய் அங்கதான் உட்கார போறோம். இந்த 45 நாள் முருகனை கெட்டியமா புடிச்சுக்கோங்க. 21 நாள் முருகனுக்கு விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. விரதம் இருக்க முடியாதும்மா, பிரச்சனையே இல்லை, முருகன் வந்து வெறும் உயிரோட கொலப்பட்டினியோட எனக்கு கும்பிடு அப்படின்னு சொல்லவே இல்லை. சாதாரணமா நல்ல திருப்தியா. இப்ப நான் சொல்லி இருக்கிறது வந்து பாருங்க உங்க ராசிக்கான பொதுவான பலன். இப்ப இதை பார்த்துட்டு இருக்க நீங்க எங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை பரிசீலனை பண்ணிக்கணுங்க அப்படின்னு விருப்பப்பட்டாலும், எங்களுக்கு இப்ப எப்படி டைம் இருக்குன்னு எக்ஸாக்டா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும், நாங்க வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம், அதனால ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சாலும் நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். வாழ்த்துக்கள்.